Hello to all, welcome to Anytime Offer channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு banarasi saree collections தான். செம்ம offer ப்ரைஸிங்கில் நம்ம இப்போ போட்டிருக்கோம். ஸோ ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு just two eighty nine rupees joint saree collection two eighty nine மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம். ஸோ அன்பிலீவபிள் offer, வெறும் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட அல்டிமேட் offer. இது வந்து எல்லாமே வீவிங்கில் வீவிங் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ த்ரெட்டில் தான் வந்திருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. இது வந்து ஒரு டுவல் ஷேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு two tone shade, orange and red mixed மாதிரி கலர், எக்ஸாக்ட் இதே கலர் தான். ஸோ ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ரூபா. ஏன்னா மோஸ்ட் டிமாண்டட் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்கொயரி வர sarees தான். இது வந்து பிங்க் கலர் ஷேட், சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கிராண்ட் டிசைன். ஹோல்சேல் எடுத்தால் கூட இந்த ப்ரைஸிங் கண்டிப்பாக கிடைக்காது. பட் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் வெறும் வந்து இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பிங்க் ஷேட். அடுத்தது ஒரு ரெட் கலர், சூப்பரான ரெட் கலர். டிசைன் மேபி ஏதாவது சேஞ்ச் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா மல்டிபிள்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸும் எல்லா டிசைன்ஸும் நம்ம காட்ட முடியாது. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் தான். இது வந்து டூ எயிட்டி நைன் ருபீஸ். நல்ல ஒரு பிளட் ரெட் கலர் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ ஷேட். இது வந்து கொஞ்சம் க்ரஷ்ஷாக இருக்குது. மல்டிபிள்ஸில் எல்லாமே நீட் பேக்கிங் அயனிங்கில் தான் வந்துடும் உங்களுக்கு. வர்றதுமே அயனிங்கில் தான் வரும். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே த்ரெட் வீவிங் தான் உங்களுக்கான. அதே மாதிரி பனாரசியில் நிறைய பேர் banarasi புடவை ரொம்ப லைக் பண்ணுவீங்க. பட் ஆனால் குத்தும் அது மாதிரி வந்து இந்த சாரீ இருக்காது. ஏன்னா இது எல்லாமே த்ரெட்லேயே கொடுத்துருப்பாங்க. சாரீ எல்லாமே த்ரெட்டில் வரும். அதனால் தைரியமாக நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா banarasi banarasi வந்து கட்டும் போதே ரொம்பவே அழகாக இருக்கும். பட் வியர் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா எனக்கு குத்துற மாதிரி இருக்கும், அதே மாதிரி வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு. இந்த சாரீ வந்து வெயிட்டாகவுமே இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. ஸோ டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேரட் க்ரீன் ஷேட் இது. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குது. குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இரநூத்தி எண்பத்தொம்போது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.